அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள், எதிரிகளால் உங்களுக்கு ஏதாவது செய்வினை கோளாறு பிரச்சனை ஏற்படுது, பில்லி சூன்யம் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மனசில் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை அவசியம் செஞ்சு பாருங்கள். 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில நாட்களுக்கு அதீத சக்தி வந்து உண்டு. அந்த சக்தி வாய்ந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளை யார் ஒருத்தங்களுமே தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் எல்லாரும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்களாக பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு பரிகாரங்கள் நீங்கள் ஏற்கனவே சில நாட்களில் செஞ்சிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கலினாலும் சரி, இல்லை கிடைச்சிருந்தாலும் சரி, இந்த நாள்லையும் நீங்கள் அவசியம் செய்யுங்க. இந்த நாளுக்கு அவ்வளோ சக்தி வந்து உண்டு. இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 14ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி இன்று காலை 9:16 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளை காலை 7 மணி வரைக்கும் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்பு. ஏன்னா யாருடைய வாழ்க்கையில் நிறையா, அதாவது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா வீடியோ ஆரம்பிக்கும் போது கஷ்டங்கள்ன்ட்டு, அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குதுன்ட்டு நீங்கள் போய் ஜோதிடர்கிட்ட ஆலோசனை கேட்டாலும் அவங்க முதல்ல சொல்லக்கூடிய பரிகாரம் மற்றும் வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில் உங்கள் ஊரில் சிவாலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து காலபைரவர் சந்நிதி இருக்கும், அங்கே நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா தேய்பிறை அஷ்டமி நாளை காட்டிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாடுங்கிறது காலபைரவருக்கு மிக மிக உகந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமக்கு அந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலம் இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்தே வந்திருக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் யார் ஒருத்தங்களும் இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. உங்கள் ஊரில் கோவில் இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் இன்றைக்கி நீங்கள் காலபைரவர்கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் அவருடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. நல்ல வழியை வந்து காட்டுவார். ஒருவேளை உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இல்லை, நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்டுட்டீங்க, பீரியட்ஸ் பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் செய்கிற மாதிரி பரிகாரமும் காலையில் ஒன்று வந்து சொல்லியிருந்தேன். ஒரு 8 மிளகு வச்சு அற்புதமான பரிகாரம். உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும் சரி பண்ணும், உங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையுமே சரி பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்லக்கூடியதுமே பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் தாராளமாக செய்யக்கூடிய பரிகாரமாக தான் இருக்க போகுது. இதையும் நீங்கள் மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள ராகு காலத்தில் தான் செய்யணும். அந்த 1.5 மணி நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கும் போது ஒரே நாள்லேயே உங்கள் பிரச்சனை தீர்வதற்கான வழியை வந்து பைரவர் காட்டி கொடுத்துருவாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் காலையில் பதிவில் சொன்ன அந்த 8 மிளகு பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்ட்டு. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். எப்போதுமே நம்ம சேனலில் ஒரு 4-5 விதமான பரிகாரங்கள் சொல்கிறது வழக்கம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே செய்ய முடியாது, சூழ்நிலை ஒத்து வராது. அப்போ என்னென்னவெல்லாம் செய்யலான்ட்டு நான் ஒரு இதாக கொடுத்துட்டேன்னா நீங்கள் வந்து அதெல்லாமே பார்ப்பீங்க. அதில் உங்களுக்கு எது வந்து சரி இதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு தோணும் இல்லையா, அதை நீங்கள் செஞ்சு பலனடைவீங்க. அதுக்காக தான் இத்தனை பரிகாரம், சரிங்களா? சரி, இப்போது நான் சொன்ன அந்த டைமில் நீங்கள் இதை வந்து பண்ணிவிடுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்து தேவைப்படுது. அது கண்ணாடியோ பீங்கானோ இல்லை சில்வர் தான் இருக்குதுங்கும் போது சில்வரோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் பைப்பில் தண்ணீர் வருது இல்லையா, அது கூட நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா நிரம்ப வந்து பிடிச்சிக்கோங்க, குறைவாக வந்து பிடிக்காதீங்க, சரிங்களா? நிறையா வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது நீல நிறம், அதாவது ரெட் கலர் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 மிளகு. கண்டிப்பாக அஷ்டமி அன்னைக்கு 8 மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும். அதனால தான் நான் அந்த பதிவுலையும் 8 மிளகு சொல்லியிருந்தேன், இந்த பதிவுலையும் வந்து 8 மிளகை யூஸ் பண்ண சொல்கிறேன். ஏன்னா மிளகு வச்சு நீங்கள் ஒன்றாவது செஞ்சிடணும், சரிங்களா? வீட்டில் சமையல் அறையில் இருக்கிறதையே எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது கொஞ்சம் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு புதுசாக இருக்கிற பேக்கெட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது இவ்வளவு தான். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நான் சொன்ன அந்த நேரத்தில் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார் கூடவும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்கள் முன்னாடி இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், இந்த பேப்பரில் யாருடைய பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ, அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் கணவருக்காக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் 2 பேர்த்துக்குமா இருந்தாலும் சரி, சரிங்களா? 2 பேர்த்துக்காக இருந்தால் தனித்தனி பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ஒருத்தங்களுக்கு மட்டும்தான் ஒரு பேப்பர் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. முழு பேரையும் வித் இனிஷியலோடு எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. கீழே உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருஷம். வருஷம்னு எழுதும்போது இப்போ நீங்கள் ஒரு 84 பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1984 இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் 4 டிஜிட்டில் வர மாதிரி எழுதிக்கோங்க. பேர் வித் இனிஷியலோட, கீழே வந்து டேட் ஆஃப் பர்த்து. அடுத்து என்ன பிரச்சனை உங்களை பாடாப்படுத்துது, கடனா, நோயா, எதிரி தொல்லையா, எது உங்கள் பிரச்சனையோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க, சரிங்களா? அது வந்து இந்த கடன் தொல்லை அப்படின்னு எழுதுங்க, எதிரி தொல்லைன்னு எழுதுங்க, கஷ்டம்னு சொல்லி எழுதுங்க. இது மாதிரி மட்டும் நீங்கள் எழுதிருங்க. கீழே வந்து கேன்சல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துங்க. கேன்சல், CANCEL, cancel, சரிங்களா? பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்போ சொன்னதெல்லாம் இந்த பேப்பரில் எழுதிட்டீங்க. இப்போ உங்கள் கணவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவருக்கு வந்து கடன் தொல்லை இல்லை, வேறு ஏதாவது ஒரு நோயின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கணவருடைய பேர் with initial, date of birth வந்து நோய் அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டு கீழே கேன்சல் அப்படின்னு வந்து எழுதணும். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்துட்டு எழுதணும். இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி அத்தனை பேப்பர் எடுத்து தனித்தனியாக எழுதிருங்க. இப்போ எழுதி முடிச்சுட்டு இந்த பேப்பர் மேலே அந்த கல்லுப்பு எடுத்துக்க சொன்ன பாருங்கள், அந்த கல்லுப்பு வந்து வைங்க. இந்த நோய் தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வைங்க, கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பு வந்துட்டு வச்சுருங்க. வலது கையால் வைங்க. சரிங்களா? ரைட் ஹேண்டால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு அந்த பேப்பரில் வைங்க. அடுத்து 8 மிளகு எடுத்துக்கோங்க. 8 மிளகையும் பொறுமையாக நோய் தீரணும், நோய் தீரணும், நோய் தீரணும்னு சொல்லிக்கிட்டே அந்த பேப்பரில் வைங்க. கடன் தீரணும், கடன் தீரணும், கடன் தீரணும்னு சொல்லிக்கிட்டே அந்த பேப்பரில் வந்து வைங்க. இப்படி வச்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த பேப்பரை மடிச்சுட்டு இந்த தண்ணீர் முன்னாடி வச்சுக்கோ பாருங்கள், அதுக்குள்ளே அப்படியே வந்து போட்டுருங்க. இப்படி போட்ட உடனேயுமே அந்த மிளகு வந்து மிதக்க தொடங்கும். இந்த உப்பு பார்த்திங்கன்னா கரைய தொடங்கும். இந்த பேப்பர் வந்து தண்ணீரில் ஊறி கிழிய தொடங்கும். சரிங்களா? இதை ஒரு நிமிஷம் அப்படியே பாருங்கள். நீங்கள் அந்த பேப்பரில் என்ன எழுதுனீங்களோ அந்த பிரச்சனை இப்போ உங்களை விட்டு நீங்கிடுச்சு. கடன் நீங்கிடுச்சு, நோய் நீங்கிடுச்சு, கஷ்டம் நீங்கிடுச்சு, எதிரிகள் உங்கள் பக்கம் திசை வச்சு கூட படுக்கலை. அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் நினச்சிக்கோங்க. சரிங்களா? அந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் தென்மேற்கு மூலையில் வைங்க. அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர். இல்லை பீரோவில் இங்கே தான் வைப்போம். பீரோ வச்சுருந்தீங்கன்னா பீரோவுக்கு மேலே இதை வந்து வச்சுருங்க. இல்லைன்னா அங்கே ஏதாவது ஜன்னல் இருக்குது, ஸ்டூல் இருக்குதுன்னா அங்கே வந்துட்டு இதை வச்சுருங்க. இது அப்படியே ஓப்பன்லேயே வந்து இருக்கட்டும், ஒரு நாள் முழுக்க இருக்கட்டும். சரிங்களா? நாளைக்கு காலையில் எழுந்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த தண்ணீரை டாய்லெட்லேயோ சிங்க்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் இதை ஊற்றி விட்டுறலாம். இந்த தண்ணீரில் கரைஞ்ச உப்பு மாதிரி, இந்த கிழிஞ்சு போன பேப்பர் மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நேற்றெல்லாம் எது பிரச்சனைன்னு, அதாவது இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பேப்பரில் மென்ஷன் பண்ணீங்களோ அது எல்லாமே காலபைரவருடைய அருளால் கரைஞ்சு போகும், உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.